வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய VM oil. இந்த VM ஆயிலோட சிறப்பு குணம், இந்த VM ஆயிலில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி பார்த்துருக்குறோம். ஏற்கனவே வந்து அவுரியை பற்றி நான் சொன்னேன். இன்றைக்கு இப்போ நாம் வந்து வெட்பாலையை பற்றி பேச போகிறோம். இந்த வெட்பாலை இலை வந்து அற்புதமான குணம் உள்ளது. அதாவது சருமம் சார்ந்த பிரச்சனைகளை முழுமையாக சரி செய்யும். முடி வளர்ச்சிக்கும் வந்து மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு நாம் சொல்லலாம். நல்லா வந்து எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரூர், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், வேப்பூர் போன்ற இடங்களில் வந்து வெட்பாலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் மரங்கள், வெட்பாலை மரங்கள். அந்த வெட்பாலை மரத்தோட இலையை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வெட்பாலை இலையை எடுத்து ஒரு கிலோவுக்கு வந்து 200 கிராம் இலை வந்து நீங்கள் வந்து போட்டு வெயிலில் வைக்கணும். ஒரு வாரம் 10 நாள் வெயிலில் வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து சருமம் சார்ந்த நோய்களுக்கு மிகச்சிறந்த முறையில் பயன்படும். தலைமுடி உதிரலை வந்து சரி செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேண்ட்ரஃபுக்கும் நல்லது. சோரியாசிஸுக்கு மிகச்சிறந்த எண்ணெயாகவும் அது பயன்படும். உடல் முழுக்க வரக்கூடிய செதில் நோயில் காலாஞ்சக படை நோயின்னு சொல்லக்கூடிய தோல் நோய்க்கு மிகச்சிறந்த மருந்தாகவும் மிகச்சிறந்த எண்ணெயாகவும் வந்து இந்த வெட்பாலை வந்து பயன்படும். இந்த வெட்பாலைக்கு பேர் வந்து சான்ஸ்கிரிட்டில் குடஜ அப்படின்னு சொல்லுவோம். இந்த குடஜ ஸோ வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா டயேரியாவுக்கு வந்து சீதபேதி, சீதக்கழிச்சல், அல்சரேட்டிவ் ப்ராப்ளம் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெட்பாலை வந்து மிகச்சிறந்த மருந்தாக பயன்படும். ஸோ அந்த வெட்பாலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வெட்பாலை விதையை வந்து கஷாயம் போட்டு கொடுக்கறது, இல்லை வெட்பாலை பட்டையை கஷாயம் போட்டு கொடுக்கறது, அல்லது வெட்பாலை பூவை வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து சீதபேதி, சீதக்கழிச்சல், உஷ்ணபேதி எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. வெட்பாலை விதையை வந்து பவுடர் ஃபார்ம் பண்ணி நிறையா பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் வந்து சர்க்கரை வியாதிக்கு வெட்பாலை விதையை சாப்பிடுவாங்க. இந்திரஜோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்திரஜோ பீஜை வந்து அவங்க வந்து பவுடர் ஃபார்ம் பண்ணி நிறைய பேர் சாப்பிட்றத பார்க்கலாம். சர்க்கரை அளவை வந்து அது கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயினால் வரக்கூடிய நரம்பு தளர்ச்சிக்கு வந்து வெட்பாலையவும் வெந்தயத்தையும் சம அளவு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா கை கால்களில் நரம்பு வலியால் வேதனையால் அந்த சுண்டக்கூடிய தன்மையை வந்து அது சரி செய்யும். அதே போல் வெட்பாலை அரிசி, அந்த வெட்பாலைக்கு விதையை வந்து நல்லா வேக வச்சு அதில் உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அரிசியை மட்டும் எடுத்து அதை க்ரஷ் பண்ணி தேனில் கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அற்புதமாக வந்து அதை வந்து ரத்தத்தை பெருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளே நீங்கள் எடுக்கிறப்ப அது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ சோரியாசிஸ் இருக்கிறவங்களாம் வந்து வெட்பாலையை வந்து நீங்கள் வந்து சூரிய படம் போட்டு எண்ணெயாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை கூட வந்து 500 mg அளவுக்கு, அரை கிராம் அளவுக்கு வந்து ரெகுலராகவே சாப்பிட்லாம், உள்ளுக்கு சாப்பிட்லாம். தேங்காய் எண்ணெயில் செய்யப்பட்ட அந்த எண்ணெயை உள்ளுக்கு சாப்பிட்றப்பையும் சருமம் சார்ந்த நோய்கள் வந்து சரியாகும். ஸோ நம்மளுடைய ஆதவன் பார்மாவில் நல்ல அற்புதமான சரும நிவாரணியாக பயன்படக்கூடிய வெட்பாலை ஆட் பண்ணியிருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அவுரி, அந்த அவுரியோடு சேர்ந்து இந்த வெட்பாலையும் நாம் கலந்து இரண்டாவது இன்க்ரீடியன்ஸாக அதை நாம் சேர்த்துருக்குறோம். அடுத்து நாம் வந்து மூன்றாவது இன்க்ரீடியன்ஸ் அம்மான் பச்சரிசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அம்மான் பச்சரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்பெருமான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வெட்பாலையை ஒடித்தா பால் வரும், அதே மாதிரி அம்மான் பச்சரிசியை ஒடித்தாலும் பால் வரும். ஸோ அந்த அம்மான் பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா வந்து வெட்டை சார்ந்த பிரச்சனைகளை வந்து அற்புதமாக சரி செய்யும். ஸோ வெட்டை மேகம்னு சொல்கிறோம் இல்லையா, உடல் உஷ்ணமாக இருக்கிறது, பால்வினை சார்ந்த புண்களை ஆற்றக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து அற்புதமாக குணப்படுத்தக்கூடியது. வெள்ளை விழுது, வெள்ளைப்படுதல் இருக்குது, ஆணுக்கு வெள்ளை விழுதல், ஆணுக்கு விந்து விழுதல், பெண்ணுக்கு வந்து வெள்ளை விழுதல், வெள்ளைப்படுதலால் உண்டாகக்கூடிய உடல் இளைப்பு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து இந்த அம்மான் பச்சரிசின்னு சொல்லக்கூடிய மூலிகை, எம்பெருமான் பச்சரிசியும் அப்படின்னு வந்து அதை நாம் சொல்லுவோம். சரியா? இது வந்து கிராமங்களில் கிடைக்கும். கிராமங்களில் வந்து வெள்ளைப்படுதலுக்கு நல்ல சுத்தமான பசும்பாலில் இந்த இதை வந்து அரைச்சி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தலையில் உண்டாகக்கூடிய கொருக்கு புண்ணு, தலை முழுக்க வந்து சிரங்கு மாதிரி வந்துடும், அப்படியே கட்டி கட்டியாக வரும், உடச்சி விட்டால் சீல் வரும். இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிராமங்களில் நாங்களே பண்ணுவோம். பூவரசு இலை, அம்மான் பச்சரிசி இலை, கொஞ்சம் போல் மஞ்சள், ஒரே ஒரு 1-2 மிளகு வச்சு நல்லா அரைச்சி தலையில் நாம் பூசி விட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரியாகும். அதவே வந்து பூவரசு இலை, அம்மான் பச்சரிசி இலை, இந்த மிளகு, மஞ்சள் இந்த காம்பினேஷனில் ஒரு கொட்டைப்பாக்கு அளவு உள்ளுக்கையும் கொடுக்கலாம். உள்ளே கொடுத்தாச்சுன்னா குடலில் சில கிருமிகள் இருக்கும், அந்த புழுவெட்டுன்னு சொல்லுவோம். புழுவெட்டு குடலில் சில கிருமிகள் இருக்கிறதுனால தலையில் வந்து சொட்டையாக விழும். அந்த மாதிரி உள்ள பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த பூவரசு பழுத்த இலை, பூவரசு மரத்தோட பழுத்த இலை, மஞ்சள், 1-2 மிளகு, அம்மான் பச்சரிசி இலை, இது எல்லாத்தையும் அரைச்சி உள்ளுக்க சாப்பிட்றப்போ உள்ளுக்க சாப்பிட்டாலே வந்து தலையில் முடி முளைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அற்புதமான கான்செப்ட். நிறைய சித்தர்கள் பழைய அவங்களுடைய மருத்துவ இலக்கியங்களில் சொல்லப்பட்டது தான் நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை. சரியா? ஸோ அதெல்லாம் படிச்சிருக்கிறோம். படிக்காதவர்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறது தான். அப்போ ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய VM ஆயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நாம் என்ன சேர்த்து அம்மான் பச்சரிசி, அவுரி, வெட்பாலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இது கூடவே வந்து ஆலம்பால் சேர்த்துருக்கோம். அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நாங்கள் வந்து மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான ஆலமரங்களுக்கு இடையில தான் எங்களுடைய வாழ்க்கைன்னே சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆலமரத்துலேருந்து ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஒரு 50 லிட்டர் எண்ணெய் தயார் பண்ணுவதற்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்து ஆலம்பால் எடுத்தாகணும். ஆலம்பாலும் எடுத்துப்போம். அதே நேரத்தில் வந்து பிஞ்சு ஆல இலையை ரொம்ப ரொம்ப துளிராக இருக்கும். துளிர்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலையை வந்து துளசி இலையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள இலையாக கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணி நாம் இந்த எண்ணெயில் சேர்ப்போம். அதாவது ஆலம்பால், கொஞ்சம் போல் ஆல இலை, அதே போல் வெட்பாலை, அவுரி, இதெல்லாம் அம்மான் பச்சரிசி, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நாம் வந்து சேர்த்து இதை வந்து சூரியப்படம் அடிப்படையில் வந்து இந்த எண்ணெயை நாம் வந்து தயார் பண்ணுறோம். சரியா? ஸோ இந்த எண்ணெயை வந்து நாம் வந்து அதாவது 12 நாட்கள் வெயிலில் வச்சு எடுக்கணும். 12 நாட்கள் வெயிலில் வச்சு எடுத்து ஸோ அதை வந்து பாடம் பண்ணி நாம் வந்து இதை வந்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து சேலுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய அதி அற்புதமான எண்ணெய். அதாவது ஆரம்பித்த ஒரு வருட காலத்திலேயே 1000 கஸ்டமருக்கு மேலே வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்பாக்களில் வந்து அதாவது சலூன்ல எல்லாம் இருந்து வந்து வாங்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு 10 அப்ளிகேஷன் இந்த ஆயிலை நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சலூனில் போய் ஒரு 10 அப்ளிகேஷன் ஆயில் மசாஜ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பார்லரில் நான் பார்த்துருக்குறேன், ஆயில் மசாஜுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிவப்பு திரவம் மாதிரி இருக்கக்கூடிய சில எண்ணெய்களை பார்க்குறோம். ஸோ நிறைய ஹேர் ஆயிலில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நிறைய விஷயத்தை வந்து கலக்கிறாங்க. அவங்க கலக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் நாம் எந்த ஒரு கெமிக்கல் ஆடட் எதுவுமே நாம் பண்ணலை. ஆனால் நிறைய ஹேர் ஆயிலில் பார்த்தீங்கன்னா மினரல் ஆயில் சேர்க்குறாங்க, சிலிகான்ஸ் சேர்க்குறாங்க, பாரபின்ஸ் மெழுகு சேர்க்குறாங்க. அதே மாதிரி சிந்தட்டிக் ஃப்ராக்ரன்ஸு, ஸோ செயற்கை வாசனை உள்ள திரவியங்களை கலக்கிறாங்க, சல்ஃபேட் அது வந்து சேர்க்கப்படுது. அது மாதிரி ஃபார்மால்டிஹைடுன்னு சொல்லக்கூடிய கெமிக்கலை வந்து சேர்க்குறாங்க. அது ஒரு சிலர் வந்து ஆல்கஹால் கண்டென்ட்டு கூட வந்து சேர்க்குறாங்க. ஸோ சில மசாஜ் ஆயிலில், ஹேர் ஆயிலில் கூட வந்து அதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஸோ நாம் வந்து இயற்கையை நேசிக்கக்கூடியவங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தூய தேங்காய் எண்ணெயில் நாம் தயார் பண்ணுறோம். ஸோ வந்து தேங்காய்க்கு எங்களுக்கு பஞ்சமே கிடையாது. பல பல ஆயிரம் ஏக்கர்ஸ் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய தென்னை மரம் உண்டு. அங்கே நாங்கள் தேங்காய் பத்தையை நாங்களே கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட கொடுத்து அந்த எண்ணெயை ஆட்டி எடுக்கிறோம். ஸோ அந்த தேங்காய் எண்ணெயில் தான் நாங்கள் இந்த ஆயிலை வந்து தரமாக தயார் பண்ணுறோம். எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. மற்ற கம்பெனிகள்லாம் 100 கிராம் 100 மில்லி அப்படின்னு சொல்லி எண்ணெயை தயார் பண்ணி சேல் கொடுக்குறாங்க. எப்போவுமே ஒரு எண்ணெய் வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சது 2 அல்லது 3 மாதங்கள் பயன்படுத்தினா தான் அதனுடைய பலனை பார்க்க முடியும். அதனால தான் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து முதல்ல வந்து இந்த தைலத்தை ஒரு அரை லிட்டராவது பயன்படுத்தணும், ஹாஃப் லிட்டராவது பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு மல்டி டைமென்ஷனில் ஒர்க் ஆக போகுது. வெறும் ஹேர் ஆயில் மட்டும் கிடையாது, இது வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். தலைமுடி உதிரல், தலைமுடி வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, புழுவெட்டு இருக்குது, வழுக்கையாக இருக்குது. ஸோ அதிலெல்லாம் வந்து முடியை வளர செய்யக்கூடிய தன்மை இதற்கு இருக்கிறதுனால இதை கொஞ்ச நாள் தொடர்ந்து நெடுநாள் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் பயன்படுத்துகிறப்ப நல்ல பலனை பார்க்க முடியும். ஸோ பேன் டேண்ட்ரஃப் இருக்குது. டேண்ட்ரஃபுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 10 நாள் வந்து தொடர்ந்து இந்த எண்ணெயை 1 மணி நேரம் தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கிறப்ப வந்து நல்ல பலனை வந்து பார்க்க முடியும். ஸோ இதோட மருத்துவ பலனை நான் இன்னும் உங்களுக்கு நிறைய சொல்ல இருக்கிறேன். காத்திருங்கள். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.